ஹோ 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 ஹோ. இன்னைக்கு தன்னடக்கத்திற்கு அடையாளமாக போட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு ரிப்பன். அந்த ரிப்பனை ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு ஃபிங்கர்ஸில் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. மொத்தம் மூணு ரவுண்ட் நம்ம சுற்றிக்க போகிறோம். மூணு ரவுண்ட் சுற்றின பிறகு இங்கே பின்னாடி இருக்க ரிமைனிங் போர்ஷனை அப்படியே இந்த மாதிரி மடித்து அதை முன்னாடி கொண்டு வரலாம். முன்னாடி வரும்போது கொஞ்சம் நீட்டாக இருக்கட்டும், அப்போ பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். திரும்ப கொண்டு வந்து பின்னாடி வச்சிட்டோம். இப்போது இங்கே கடைசியில் நம்ம சுற்றின ரவுண்டோட கேப் வழியாக திரும்ப நம்ம மேலே எடுக்க போகிறோம். ஒரு நாட் போட போகிறோம். சென்டரில் இருக்கான்னு கரெக்டாக பார்த்துட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போது உள்ளே ஒரு ஆஃப் பீஸ் இருக்கும் இல்லையா, அதை நம்ம எடுத்து கீழே விட்டுடலாம்.
பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படும், மலை குன்றுகள் தாழ்த்தப்படும்,
உள்ளேருந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். அப்போது இன்னும் பார்க்க அழகாக தெரியும்.
கரடு முரடானவை சமமாகும். பள்ளத்தாக்கு.
அவ்வளோதான், போட்டை ரெடி ஆயிடுச்சு.